அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெரும் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து வளர்ப்பு கிடாரிகள் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா, இந்த சந்தையை பத்தி இன்ட்ரோ கொடுக்கணுங்கிறது இல்லை, இருந்தாலும் ஒரு தடவை கொடுத்துடலாம். வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் சீனாபுரம்ங்கிற ஏரியால நடக்கிற மாட்டுச் சந்தை வளர்ப்பு கிடாரிகளுக்கும் மற்றும் வத்தக்கறவைகளான மாடுகள் நிறைய வரத்து இருக்கு. வெள்ளிக்கிழமை காலையில் நேரத்திலே இருந்தால் வளர்ப்பு கிடாரிகள் வாங்கலாம். இந்த பதிவில் நம்ம வளர்ப்பு கிடாரிகளோட மீன் தான் பார்க்க போறோம். ஏற்கனவே இதெல்லாமே வாங்கி கட்டியிருக்காங்க. அது போக இன்னைக்கு சந்தை நல்லா கூட்டம் அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அப்படியே ஃபர்ஸ்ட் வாங்கினவங்க கிட்ட டீட்டெயில் கேட்டு பார்க்கலாம். யாரு பேசுறாங்க, எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றாங்கன்னு தெரியல. அப்படியே பதிவு போயிடுவோம். இந்த கிடாரி நிலைமை நிலைமை சம்மன் இருக்கு. வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க, வியாபாரம் புரியலையே இருக்கு. இதெல்லாமே வாங்கி கட்டி வச்சிருக்காங்க கிடாரிகள். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா விஜயமங்கலம்.
விஜயமங்கலம். இப்ப வந்து இங்க சந்தையில கிடாரி ஒண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டுமா வருது இது?
அண்ணா 35 ரூபா சொன்னாங்க. அப்புறம் 27.5க்கு முடிச்சிருக்குதுங்க.
27. எத்தனை மாசம் கிடாரி?
ஏன்னா ஒரு வருஷம் கடை இருக்கு.
ஒரு வருஷம் தான் இருக்கு. மாடு நாள் நெட்டு நீளமா இருக்க மாட்டேங்குது.
17 மாதம்.
17 மாசம் இருக்கும்.
14 14.
14. சரி சரி. என்ன ரேட்டு சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
அதான் 35 ரூபா சொன்னாங்க.
ஃபைனலா 27.5 ஏழு பிடிச்சிருக்கீங்களா?
27.5.
சரி. இதுக்கு முன்னாடி வந்து கண்ணு வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கேன்.
சரி, ஓகேம்மா. இன்னைக்கு சந்தை நிலவரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ரேட் எல்லாம்
இன்னைக்கு சந்தையெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் போகுது.
சுமாரா தான் போகுது. சரி, ஓகேம்மா. ரொம்ப
மழை காலம் தீபாவளிங்கிறதுனால எல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. டல்லாக தான் இருக்குது வியாபாரம்.
சரி சரி சரிங்க. ஜம்முன் இருக்கு கிடாரி. மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இது பூராமே பாத்தீங்கன்னா சிந்தாமணி காரிமங்கலம் ஏரியா சேர்ந்த வளர்ப்பு கிடாரி கன்றுகள். காமிச்சிட்டு ரெண்டு பல்லு. வியாபாரம் சூடு பிடிக்க மாட்டேங்குது, அதனால அப்படியே போயிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா கடாரிகள் வளர்ப்பு நிறைய வந்திருக்கு. ஐயா வணக்கம். இன்னைக்கெல்லாம் விலை நிலவரம் எப்படி போகுதுங்க?
45 50.
வாங்குவார் ஆளுங்க கூட்டம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா கெடாரிக்குன்னு அதை விட நிறைய வந்திருக்க மாட்டிருக்கு. சரி சரிங்க. இதுல டெஸ்ட் ஏதாச்சும் இருக்குங்களா? ரெண்டு ரெண்டு கொடுத்தாச்சு. சரி சரிங்க ஐயா. சரி, 45 50 ரேஞ்சு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா ஒரு கெடாரி கன்று பிடிச்சிட்டு வர்றாங்க.
வியாபாரம் பேசணுங்க. அப்படியே உள்ள பார்த்தோம்னா எல்லாம் கிடாரி வாங்குற ஆள் இல்லைங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்றாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஹெச்எப்ல சார் இருக்கிறது தான்.
Welcome to TAMILSINGAM channel.
34. இது என்ன ரேட்டு சொல்றாங்க? என்ன விலை சொல்றாங்க?
அவர் 37 கம்மி ஆகாதுங்க.
நீங்க என்ன ரேட்டு கேக்குறீங்க?
34 கேட்டாச்சு.
34க்கு மோதியாச்சு. சரி சரி. அப்படியே பார்த்தோம்னா கருப்பு சட்டை. ஐயா இதெல்லாம் என்ன விலை வருங்க? 20க்கு மேல. எல்லாமே ஒரு ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா? ஒரு வருஷமான கண்ணு 27 சொல்றாரு. இன்னைக்கு சந்தையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குதுங்க? சுமார் கூட்டம் நிறைய இருக்க மாட்டிருக்குது. சரி சரி சரிங்க ஐயா. அப்படியே பொடி கன்று வாங்கிட்டு போறாங்க. செவல சட்டை. செவலை நல்ல ஜெர்சி செவலை. இதெல்லாம் என்ன விலை வரும்?
விலை 20, 22, 23. இந்தா, இதை கொண்டு போ.
22, 20, 22 சொல்லிட்டு இருக்காங்க.
இப்படி ஆளுங்க வச்சுக்கிறீங்களா?
இதுக்கு மேல இது பேச முடியாது. காமிச்சிட்டு மட்டும் போயிருங்க. பாருங்க, இதெல்லாம் ஜம்முன்னு இருக்கு பேட்ச், அட்டகாசமான பேட்சோட இருக்கு. என்னடைய அடிச்சுது. ஏன் அது வாங்கியிருக்கீங்களா? அப்படியே பேசிடுறீங்களா? என்ன விலைக்கு வாங்குனீங்க இந்த கண்ணு? 45. சரி சரி, 45 நல்லா ஜம்முன்னு இருக்கு கண்ணு. அப்படி இதெல்லாம் பார்த்தோம்னா அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
சந்தை நிலவரம் ரொம்ப கம்மிண்ணா.
ரொம்ப கம்மி, 2000 3000.
மாட்டுக்கு 2000 3000 கம்மி. ஆமாம்.
சரி, இந்த கடாரியில என்ன ரேட்டு வருங்க?
இது ஒரு 17 ரூபா வருங்கண்ணா.
17 ரூபா. ஃபுல்லா பேட்ச் ஜம்முன்னு இருக்க மாட்டு இருக்குது.
கலர் நல்ல கலர்.
இதெல்லாம்
அதெல்லாம் இது 23 ரூபா வரும், இது 19 ரூபா வரும், அது 22 வரும், அது 25 வருங்க.
சரி, இன்னைக்கு எல்லாம் 17 இருந்து ஸ்டார்டிங்களா?
ஆமாண்ணா, இன்னைக்கு ரொம்பவே ஆள் கம்மிண்ணா. மாடுதான் அதிகம், ஆள் இல்லை.
ஆள் கம்மி.
மாட்டுக்கு 2000 3000 சகா. இன்னைக்கு தீபாவளி அதனால ரேட்டு கம்மியா இருக்குது.
தீபாவளி நேரத்தில் ரேட்டு கம்மியா போகுது. சரி, இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாண்ணா.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
90 95 13 70 58.
சரி ஓகே.
ஓகே.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா புளியம்பட்டிக்காரர் நிற்கிறாரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படின்னு போயிட்டு இருக்கு?
அண்ணா இன்னைக்கெல்லாம் சம்பளம்ண்ணா.
சம்பல் மாடு பார்த்தீங்கன்னா கடாரிகள் நிறைய வந்து இறங்கி இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க, நிறைய வந்திருக்குதுண்ணா. ஒரு 500 கடாரி வந்திருக்குதுண்ணா.
வாங்குற ஆளுதான் யாரும் இல்லை.
ஆளுகெல்லாம் வரலைங்கெல்லாம் நோம்பி தீபாவளி பக்கம், அதனால யாரும் வரலைங்க. மழை மேல இந்த ஒரு வாரமா மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க, அதனால ஆளுகளே இல்லைங்க.
சரி சரி. நீங்க வந்து எத்தனை கடாரி கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
அண்ணா நாங்கள் 12 கொண்டு வந்தோங்கண்ணா, 3 தான் கொடுத்துருக்குறோம்.
3 தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நிற்குதுங்கண்ணா, நிற்குது அண்ணா.
இதெல்லாம் அப்படியே நிற்குதுங்களா? இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து வரணும்?
இது 5 ரூபா வருங்கண்ணா.
5 ரூபா.
ஆமாங்க, 5 ரூபாய்க்கு கேட்டால் கொடுத்துர்லாங்க, கொடுத்துர்லாங்க.
5 ரூபாய்க்கு கேட்டாவே கொடுத்துடலாம்.
இது 6 ரூபா கேட்டால் கொடுத்துர்லாங்க.
சரி, இது வந்து 6 ரூபா ரேஞ்ச் சொல்றாரு.
ம்
அதெல்லாம் ஏன் அந்த செவல சட்டை?
அண்ணா இது ஒரு 11 ரூபாய்க்கு கேட்டால் கொடுத்துருங்கண்ணா. இது ஒரு 9 ரூபாய்க்கு கேட்டால் கொடுத்துருங்க.
அதே நாட்டு மாடு கிராஸுங்களா?
கிராஸுங்கண்ணா. இது கிராஸுங்க, ரெண்டுமே கிராஸ் தாங்க, ரெண்டுமே கிராஸ் தாங்க.
ரெண்டுமே கிராஸ் தான். சரி சரி. எல்லாமே இன்னைக்கு டெட் சீப்ல போயிட்டு இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
சரி, இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு தான்?
சந்தை வந்தால் வாங்கிக்கலாங்கண்ணா, சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்க.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகே.
சரிங்க.
இப்படி பொடிக்கன்றுகள் வரது நிறைய இருக்கு. உள்ள ஒரு 10 ரூபா ரேஞ்சுக்குள்ள முடிக்கிறாங்க. ஐயா, இதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா? அங்க அந்த ஓனர் தான் கேட்கணும் அப்படிங்கிறீங்களா? நல்ல கலர் கலரா ஜம்மு கண்ணுங்க, சூப்பரான கண்ணு. ஆனா அப்படியே வீடியோ எடுத்துக்கலாமா? இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
எதுங்க?
இந்த
20 ரூபா வரும்.
20 ரூபா. எல்லாமே எத்தனை ஒரு வருஷத்துக்கு கண்ணு இருக்குங்களா?
சின்னதா
ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கும்.
அதான் 5 ரூபா.
நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. நல்லா கிட்டத்தட்ட 10 12 உருப்படிக்கு மேல இருக்க மாட்டிருக்கு.
அந்த மூணு எத்தனை
20 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
எனக்கு தெரியும்.
இந்த பார்த்தோம்னா இதெல்லாமே வச்ச பிளஸ் சேர்ந்த கன்றுகள் பார்க்கறது நல்லா அட்டகாசமா இருக்கு.
பேசு குமார் அண்ணா.
இருங்க, இங்க இப்படி அங்க அவரு இருக்க பேசியாச்சு.
அங்க பேசியாச்சு.
யாருக்கிட்டீங்க?
அவரு மகாராஜா.
ஓ, மகாராஜா வந்துட்டாரா? சரி சரி. இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா?
ஏ பேசு ஒரு வார்த்தை 12.
12.5 இருந்துங்களா? 12,500 இருந்து ரேட் ஸ்டார்டிங் வருது.
என் கழுத்து போனா அதுக்கே பேசு ஒரு வார்த்தை சொல்லிடுறப்பா.
அவர் பேச மாட்டாருங்க. அது போக செவல சட்டை எல்லாமே நிறைய வச்சிருக்கிறாங்க. அடுத்த வாரம் சரி, என்ன ரேட்ல இருந்து வருதுன்னு சொல்லிருங்க. அதைத்தான் சொல்ல சொன்னாரு அவரு.
சின்ன கண்ணில் 15லேருந்துங்க 45 ரூபா வரைக்கும் இருக்கு.
15 45 ரூபா முட்டு இருக்கு.
ஆமாம்,
சரி சரி. எல்லாமே 2 பல்லு 4 பல்லு தரத்து இருக்கு.
பல்லு பல் போடாது, 4 பல்லு இருக்கு. அதுக்கு தகுந்த விலை.
விலை உண்டு. சரி, ஓகே, நன்றி நன்றி. இது பூராமே வத்தக்கரவை மற்றும் கட்டுமாடுகள் இருக்கிற இடம். அப்படியே நம்ம மறுபடியும் உள்ளேயே பூந்துருவோம். இல்ல ஜெர்சி மாடு.
ஐயா இதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா?
ரெண்டு 70 ரூபா.
70 ரூபா ரெண்டும் சேர்ந்து. செவலையுமே எச்சப்புங்களா?
ஆமா, ரெண்டுமே.
ஜெர்சி. சரி, எத்தனை பல்லுங்க?
பல்லு ஒன்றும் போடல.
பல்லு போடல. 1.5 வருஷம் கண்ணு இருக்குங்களா?
ஆமா.
சரி சரி. ரெண்டும் சேர்ந்து 70 ரூபா ரேஞ்ச் சொல்றாரு. 1.5 வருஷமான கண்ணு. பாக்குறது வந்து நல்ல நெட்டு நீளமும் ஜம்முன்னு இருக்கு. அது மாதிரி ஹெச்எப்ல பாத்தீங்கன்னா நிறைய கன்றுகள் வரத்து இருக்கு. இது எல்லாமே பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. எல்லாமே ஹெச்எப்ல ஃபுல்லா வந்து இருக்கு. ஐயா இதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா? இதெல்லாம் 30 ரூபா கணக்கு வரும். எல்லாமே ஒரு வருஷ கண்ணு 1.5 வருஷ கண்ணு இருக்குங்களா? ஒரு வருஷம் 1.5 வருஷம் எல்லா ராத்துலயும் இருக்கு. சரி சரி ஓகே. ஒரு வருஷம் 1.5 வருஷம் எல்லா கண்ணுமே இருக்குங்கிறாங்க. ரொம்ப பாத்துட்டு இருக்காங்க. ரொம்ப வியாபாரம் பேசிட்டு இருப்பாங்க. வியாபாரம் ஆளு கேட்கறதுனால. வீடு எடுத்துடலாமா?
அவர் எடுத்து
அவரா? அவர்தான் முதலாளியா? அவர்தான் முதலாளியா? அண்ணா இரு,
முதலாளி பட்டமெல்லாம் வேண்டாம், பாருங்க அங்க கொடுத்து எடுங்க.
அவர்கிட்டயே எடுக்கிறதா? சரி, என்ன ரேட்ல இருந்து வருவீங்க அதை மட்டும் சொல்லிடுங்க. இதெல்லாங்க
55 ரூபாயில இருந்து 45 ரூபாய்க்குள்ள வரும்ண்ணா.
45ல இருந்து 55க்குள்ள.
ஆமா ஆமா, எல்லாம் ரெண்டு பல்லு தானே.
எல்லாமே 2 பல்லு 4 பல்லு தத்துலீங்களா? ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
ஆமா ஆமா,
இதுல டெஸ்ட் மாடு ஏதாச்சும் கொண்டாந்துருக்கீங்களா?
டெஸ்ட் மாடு கொடுத்துட்டுங்கண்ணா காலையில கொண்டு வந்து.
காலையிலே கொடுத்தாச்சு.
ஆமா,
இன்னைக்கு நிலவரமெல்லாம் எப்படி போகுதுண்ணா?
நிலவரமெல்லாம் தீபாவளினால சுமார் தானுங்க. எல்லாம் போன்ஸ் காசு எல்லாம் அதிகமா கொடுக்கலீங்க, அதனால கம்மியா தான் போகுதுங்க.
சுமார் தான். கம்மியா தான் போகுது. சரி ஓகேண்ணா.
ஓகே.
எல்லாம் மும்முரமா டல்லா இருக்குங்காட்டி சரியா யாருமே பேசுற கண்டிஷன்ல இல்ல. அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். தம்பி இதெல்லாம் என்ன ரேஞ்சில இருந்து வருமா? அதுக்குள்ள வியாபாரம் பேசுறதுக்கு வந்துட்டாங்க. குடிக்கின்றது வரது நிறையவே இருக்கு. இதெல்லாம் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். செவல சட்டை ரொம்ப பால் கண்ணு மாதிரி இருக்கு, பால் கண்ணு மாதிரி இருக்கு. ஐயா இதெல்லாம் என்ன வேலையில இருந்து வருங்க ஐயா? எல்லா வேலையிலும் இருக்கு.
அன்னாடு வரதாய் போச்சு.
சரி, ஆனா இது வாங்கிருக்கீங்களா?
கொடுக்குறதாண்ணா.
கொடுக்கறதா? என்ன ரேட்னா வரும்?
அண்ணா 8 ரூபா சொல்லுங்கண்ணா.
என்ன 8 ரூபா சொல்றீங்க. எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
ஆமாம், இது 5 மாதம்.
5 மாச கண்ணு.
ஆமாம்,
8 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கீங்க.
8 ரூபாய்ங்க, அனுசரித்து 7 ரூபாய்னா கொடுத்துடலாம்.
7 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாம், சரி
சரி ஓகேண்ணா. ஐயா இது என்ன ரேட்டு வருங்க ஐயா? டிரைவரு அப்படியே மாத்திட்டீங்க. சரி ஓகே ஓகே.
சொல்லுங்க அவரு.
அப்படியே கொடி கன்றுகள் நிறைய இருக்கு. எல்லாமே HFல சேர்ந்த கன்றுகள். வளர்ப்பு கிடாரிகள் கன்றுகள் வந்து வரது நிறைய இருக்கு. ஆனா விற்பனை ரொம்ப மந்தமா இருக்காட்டி பேசுற சூழ்நிலை யாருமே இல்லை. அது போக இங்க பார்த்தோம்னா அண்ணா வணக்கம். கடுமையான கோபத்துல இருப்பீங்களா?
ஆமா, இன்னைக்கு கடுமையான உங்களை கடிச்சு கொட்டுற. ஆமா ஆமா, எது வேணுங்கண்ணே?
என்னைய கடிச்சு கொட்டுறீங்களா? என்ன சொல்றீங்க?
எது வேணும் சாமி? எல்லாமே கோட்டமெல்லாம் அதுங்கண்ணே. எந்த கண்ணு வேணாம் பாரு
இன்னைக்கு என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க?
அண்ணா. இன்னைக்கு 5000த்துல இருந்துங்கண்ணா 20,000 வரை இருக்குதுங்கண்ணா.
5 ரூபாயில இருந்து 20 ரூபா மட்டும்.
ஆமாங்கண்ணா.
ஏன் மாடுகள் விற்பனை ரொம்ப மந்தமா போக மாட்டேங்குது?
ஆமாண்ணா, இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப ஸ்லோண்ணா.
வாங்குற ஆளு அதிகமா வரல,
வாங்குற ஆளுக்கு அதிகம் இல்லைங்கண்ணா, வியாபாரம் ஜாஸ்திங்கண்ணா.
வியாபாரி ஜாஸ்தி. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அண்ணா 10 உருப்படி கொண்டு வந்தேங்கண்ணா, 10 அப்படியே நிக்குதுங்கண்ணா.
10 அப்படியே நிக்குது.
ஆமாங்க.
சரி, 5 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கீங்க. 5 ரூபா கண்ணு எதுனா?
ஆமாங்கண்ணா, 5 ரூபாய் இதுங்கண்ணா.
அந்த பொடி கண்ணு
ஆமாங்க, இது 5 ரூபாய்ங்க. இது 3 ரூபாய்ங்க.
3 ரூபாயா?
ஆமாங்க, 3ல இருந்து 5ல இருந்து 20 வரை இருக்குதுங்கண்ணா.
என்ன இப்போ 5 ரூபாயில இருந்து 20 ரூபா மட்டும்.
ஆமாங்க,
இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
அந்த பெரிய கண்ணு எத்தனை 20 ரூபா வருங்களா?
அண்ணா 20 ரூபான்னா ஒரு 1000 கம்மின்னு கொடுக்கலாங்கண்ணா. 19 ரூபான்னா கொடுக்கலாங்கண்ணா.
19 ரூபான்னா கொடுக்கலாம். சரி ஓகே.
ஆமாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
99ங்கண்ணா. 94 89 27 64.
பேருங்க?
பேர் அதிபருங்கண்ணா.
அதிபர்.
ஆமாங்கண்ணா.
எந்த ஏரியாண்ணா?
அண்ணா கைகோளம் வலைங்கண்ணா.
கைகோளப்பாளையம்.
ம் ம்.
சரி ஓகேண்ணா. எடுத்துக்கிறேன். வருங்க. அப்படியே பார்த்தோம்னா சட்டக்கண்ணு ஜெர்சி எல்லாமே ஜம்முன்னு இருக்கு.
ஆமா
எல்லாத்தையும் கேட்டதாக வந்துருக்கு. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருது இன்னைக்கு?
ஆனா ஸ்டார்டிங் 10ல இருந்து இருக்குதுண்ணா.
10ல இருந்து இருக்கு. இந்த கருப்பு சட்டை என்ன ரேட் வருங்க?
ஆமா, கருப்பு சட்டை 10 ரூபா சொன்னா ஒரு 8 ரூபானா கொடுக்கலாம்ண்ணா.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
இன்னும் ஒரு 4 மாசம் இருக்கு.
4 மாசம் தான் இருக்கும்.
ஆமா,
சரிங்க. அது அந்த கருப்பு
அந்த கருப்பு 10 ரூபா தான் சொன்னேன், அது ஒரு 9 ரூபானா கொடுக்கல.
9 ரூபானா கொடுக்கலாம். இன்னைக்கு என்ன காரணம்? வியாபாரம் ரொம்ப மந்தமா போறதுக்கு, மழை பெய்யறங்காட்டி ஆளு வரலைங்கிறீங்களா?
ஆமாண்ணா, மழை பெய்யுதுல ஆளுங்களை வரலை.
அதுவும் இல்லாம இன்னும் 2 நாள்ல தீபாவளி.
ஆமா, தீபாவளியில நோம்பி வேலை பண்ணிட்டு தான் வாங்குவாங்க.
சரி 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 ஓகேண்ணா.
சரி.
இன்னைக்கு விற்பனை வந்து ரொம்ப மந்தமா போற காரணத்தினால அதிகமா யாரும் பேசல. இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா தேவைப்படுறவங்க நேர்ல வந்து பார்த்து மனத்திருப்தியோட வாங்கிக்கலாம். அது போக அலைபேசின்னு சொல்லியிருக்காங்க. அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேர்ல போய் பார்த்து மனத்திருப்தியோட வாங்கி. மீண்டும் அடுத்த நல்ல பதில் சந்திப்போம். வணக்கம்.